Hi friends, chickenlollipop எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். லெமன் ஜூஸ் போட்டிருக்கேன். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கேசரி பவுடர் போடுறது இருந்தால் போடலாம், இல்லாட்டிக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தால் போட்டுக்கலாம் கலருக்காக. பாருங்கள், நல்லா இது மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். வாங்க, அரை மணி நேரம் ஆயிடுச்சு ஊறி. மைதா மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரிசி மாவு மொறுமொறுப்பாக்காக அரிசி மாவு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சால்ட்டு அது தேவையான போட்டுக்கிறேன். இதில் ஒரு முட்டை இதை போட்டு நல்லா பெசரி நல்லா காரசாரமாக இருக்கும். நம்ம நல்லா ஊற வைக்கிறதுல தான் இருக்குது. பாருங்கள், இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுப்போம். சிக்கன் அப்போ தான் நல்லா வெந்துடும், வேகும். அனல் அதிகமாக வச்சு போட்டோம்னா செவந்த உடனே கறி வெந்துருச்சு, சிக்கன் வெந்துருச்சுன்னு எடுப்போம். வீட்டிலே நல்லா அழகாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அனல் கம்மியாக வச்சு நல்லா வேக விடணும். அவ்வளோதான். பாருங்கள், லாலிபாப், chickenlollipop வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதை எடுத்துக்கலாம்.